அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம சேனல் Januartsல இன்றைக்கி என்ன வீடியோ பார்க்க போறோம்னா, நம்ம வந்து புதுசாக வீடெல்லாம் கட்டுவீங்க. அந்த வீட்டுக்கு வந்து ப வாசக்கால் வைப்போம். அந்த வாசக்காலுக்கு வந்து பாலிஷ் போடுறதை பற்றி ஒரு சின்ன வீடியோ. அதுக்கு தேவையானது நம்ம ஃபஸ்ட்டு வந்து நம்ம பேசிக் ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா mettelbasd தான் வைக்கணும். ஏன்னா ஹோல்ஸ் அங்கங்கே ஹோல்ஸ் இருக்கும். அது mettelbasd வந்து ஒயிட்டில் வாங்கிக்கோங்க. அதுக்கு வந்து தேவையான பொருள் பார்த்தீங்கன்னா umber powder, yellow umber powder, red black இந்த அம்பர் அம்பர் பவுட்ரு வாங்கி நம்ம ஃபஸ்ட்டு வந்து எல்லோ ஊற்றி மிக்ஸ் பண்ணுறோம். ஏன்னா மரத்தினுடைய கலரு அந்த எல்லோ ஷேடில் இருக்கும். அதுக்காக வந்து நம்ம ஃபஸ்ட்டு வந்து எல்லோ போட்டு கொஞ்சம் மிக்ஸ் பண்ணிக்கிறோம். இது மிக்ஸ் பண்ணிவிட்டு தான் நம்ம வந்து mettelbasd வந்து apply பண்ணோம். இதில் வந்து mettelbasd வந்து ஒயிட் வாங்கலாமா க்ரீன் வாங்கலாமான்னு கேட்பீங்க. கண்டிப்பாக வந்து ஒயிட் mettelbasd தான் வாங்கணும். க்ரீன் mettelbasd வாங்கவே கூடாது. இந்த mettelbasd mix பண்ணும்போது உங்களுக்கு வந்து டைட்டாக இருந்துச்சுன்னா நீங்கள் வந்து என்சி திண்ணை கொஞ்சம் ஆட் பண்ணிங்க. அப்படி என்சி திண்ணை ஆட் பண்ணும்போது கொஞ்சம் லூஸ் ஆகும். அதுக்கப்புறம் நம்ம வந்து mettelbasd mix பண்ணிவிட்டு கலர் வந்து வாசக்கால் எந்த கலர் இருக்கோ அந்த கலருக்கு தகுந்த மாதிரி நீங்கள் mettelbasd mix பண்ணிவிட்டு அதன் பிறகு அந்த ஹோல்ஸு சின்ன சின்ன ஸ்க்ரூ அடிச்ச அந்த ஹோல்ஸ் எல்லாம் இருக்கும். அதுக்கு எல்லாமே அந்த சில இடத்துல வந்து கிராக் வர மாதிரி இருக்கும். அந்த எல்லாத்தையும் நீங்கள் வந்து ஃபுல்லாக இந்த mettelbasd வச்சுட்டு apply பண்ணிவிட்டு அதன் பிறகு தான் நம்ம ஒவ்வொரு வீடியோ ஒவ்வொரு விஷயம் பண்ணணும். அதே மாதிரி நம்ம சேனல் பிடிச்சிருந்தா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிங்க. மறக்காமல் பெல் பட்டன் அழுத்தி ஆல் கொடுங்க. என்னோடய லிங்க் எல்லாம் ஆட் ஆகிடும். இந்த mettelbasd ஃபுல்லாக வச்ச இடத்துல வந்து ஃபஸ்ட்டு சீவுளி ஒரு சீவுளி ஒன்று எடுத்து ஃபுல்லாகவே சீவிடுங்க. ஏன்னா அப்படியே தேய்ச்சிட்டு அடிச்சிங்கன்னா அந்த mettelbasd மேலே தெரியும், மேடாக இருக்கும். அதுக்காக தான் நம்ம சீவுளி வச்சு அந்த mettelbasd வச்ச இடத்த எல்லாமே என்ன பண்ணுறோம், ஃபஸ்ட்டு வந்து சீவுளி வச்சு சீவிட்டு அதன் பிறகு நீங்கள் என்ன பண்ணுறீங்க, ஃபுல்லாகவே ரோல் ஷீட்டு வச்சுக்கிங்க. ரோல் ஷீட்டு ரோல் பேப்பர் எந்த பேப்பர்னால் ஒரு எண்பது ரோல் ஷீட்டு வாங்கிக்கிங்க. எண்பது ரோல் பேப்பர் வாங்கி ஃபுல்லாகவே ஒரு தேய் தேய்ச்சிங்க. அப்படி தேய்ச்சிட்டு அதன் பிறகு தான் நம்ம வந்து sealer போடணும். ஏன் இந்த தே தேய்க்கிறது வந்து இதுதான் சீலரு, இது sanding sealerன்னு சொல்லுவோம். இந்த சீலரை வந்து ஃபஸ்ட்டு ஒரு கோடு தேய்ச்சி முடிச்சுட்டு க்ளீன் பண்ணிவிட்டு அதன் பிறகு இந்த sanding sealer பார்த்தீங்கன்னா ஒயிட் கலர் தான் வரும். ஃபுல்லாகவே ஒயிட் கலர் வரும். இதில் வந்து கலர்லாம் வருங்கன்னு கேட்டிங்கன்னா கலர் கண்டிப்பாக வர வராது. இந்த sanding sealerல பார்த்தீங்கன்னா நம்ம என்சி திண்ணர் தான் மிக்ஸ் பண்ணுறோம். வேறு எதுவுமே மிக்ஸ் பண்ணக்கூடாது. என்சி திண்ணர் மட்டும் தான். இதில் ரெண்டு திண்ணர் இருக்குது, நார்மல் திண்ணரு, என்சி திண்ணரு. இதில் யூஸ் பண்ணுறது என்சி திண்ணர் மட்டும் தான் யூஸ் பண்ணணும். இதை ஃபுல்லாகவே ஒரு கூட apply பண்ணி பார்க்கலாம். எப்படின்னா ஃபஸ்ட்டு இது பார்த்தீங்கன்னா மரம் வந்து கொஞ்சம் ஒயிட் கலரில் இருக்குது. அப்படி apply பண்ணி பார்த்தோம் ஒயிட் கலர் அடிச்சிங்கன்னா உங்களுக்கு நல்லா இருக்காது. அதுக்காக பார்த்தீங்கன்னா கொஞ்சம் Teakwood ஸ்ட்ரெயினர் கொஞ்சம் வால்நட் ஸ்ட்ரெயினர் கொஞ்சம் எடுத்து நம்ம கலர் கூட இதிலே மிக்ஸ் பண்ணிக்கலாம். இதிலே மிக்ஸ் பண்ணிட்டு ஒரு லேயர் வந்து போட்டுட்டிங்கன்னா அதில் இருக்கிற ஒயிட் கலர்லாம் மாறிடும். இல்லையா உங்கள்கிட்ட அந்த அம்பர் பவுட்ரு, இந்த yellow umber powder, red umber powder, இதில் கொஞ்சம் கலர் தேவைன்னா கூட நீங்கள் உங்களுக்கு தேவையான அளவுக்கு கொஞ்சம் டார்க் பண்ணி கலர் மிக்ஸ் பண்ணி போட்டுடலாம். இது வந்து sealer மட்டும் தான் கலர் மிக்ஸ் பண்ணணும். நீங்கள் வந்து பாலிஷில் மிக்ஸ் பண்ண தேவையில்ல. சீலர்லேயே முடிஞ்ச வரைக்கும் கா மிக்ஸ் பண்ணிங்க. கடைசி நீங்கள் கடைசியாக பாலிஷ் பண்ணும்போது கொஞ்சம் கலர் தேவைப்பட்டால் பாலிஷில் கொஞ்சம் கலர் மிக்ஸ் பண்ணி போடும்போது உங்களுக்கு சூப்பராக இருக்கும்.
இது எல்லாமே ஃபுல்லாகவே வந்து புதிய வாசக்காலுக்கு மட்டும் தான். புதுசாக வீட்டுக்கு நம்ம ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு வீடு கட்டுவீங்க. அந்த வீடு கட்டுறதுக்கு ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு வாசக்காலுக்கு நம்ம பாலிஷ் போட்டு தான் வைக்கணும். ஏன் பாலிஷ் போடணும்னு கேட்டிங்கன்னா, நீங்கள் பாலிஷ் போடாமல் வச்சிங்கன்னா என்ன ஆகுனா, அது வந்து தண்ணியெல்லாம் வீடு பூசும்பொழுது தண்ணி அடிப்பீங்க. அந்த தண்ணி அடிக்கிறது எல்லாமே வந்து அந்த வாசக்காலை பட்டு சீக்கிரமாக ஊறி வாசக்கால் டேமேஜ் ஆகிடும். ஆனால் இந்த பாலிஷ் போட்டு வச்சுட்டிங்கன்னா என்ன ஆகுனா, தண்ணி வந்து அதில் வந்து ஒட்டாது, தண்ணியை வந்து ரிஃப்ளெக்ட் ஆகிடும், அப்படி வெளியில் அப்படியே தள்ளி விட்டுரும், சீக்கிரமாக ஊறாது. இதுதான் இந்த அளவுக்கு நீங்கள் பாலிஷ் ஃபுல்லாகவே ரெண்டு கோடு அப்ளை பண்ணிவிட்டு, இது ஃபஸ்ட்டு வந்து சீலர் தான் போட்டிருக்கிறோம். ஃபஸ்ட்டு சீலர் போட்டு முடிச்சுட்டு அதுக்கப்புறம் என்ன பண்ணுறீங்கன்னா, நம்ம ஒன் எயிட்டி வாட்டர் ஷீட் வச்சு ஃபுல்லாகவே தேய்க்கணும். ஃபுல்லாகவே இந்த அளவுக்கு சீலர் ஒரு கோடு போட்டு ட்ரை ஆகணும். ட்ரை ஆகி முடிச்சுட்டு அதன் பிறகு நீ நம்ம என்ன பண்ணணும், ஃபுல்லாகவே டஸ்ட்டெல்லாம் க்ளீன் எடுத்து கடைசியாக தான் நம்ம பாலிஷு. ஏன்னா பாலிஷ்ன்றது நம்ம உடனே ஒவ்வொரு லேயரும் உடனே பண்ண முடியாது. இதுதான் பாலிஷு. நம்ம தேய்ச்சி எல்லாம் ஃபுல்லாக முடித்து க்ளீன் பண்ணி முடிச்சாச்சு. அதன் பிறகு தான் நம்ம பாலிஷை அப்ளை பண்ணோம். இந்த பாலிஷில் வந்து நம்ம தேவையான அளவுக்கு ஏதாவது கொஞ்சம் டார்க் லைட் வேணும்னா Teakwood ஸ்டெய்னர் கொஞ்சம், வால்நட் ஸ்டெய்னர் கொஞ்சம் கலர் ஊற்றி மிக்ஸ் பண்ணிவிட்டு அதன் பிறகு நீங்கள் அப்ளை பண்ணுங்கள். இது ஒவ்வொன்றும் நீங்கள் சீ சீலர் போட்ட உடனே கா ட்ரை ஆகணும். ட்ரை ஆகி முடிச்சுட்டு அதுக்கப்புறம் மட்டும் தேய்க்கணும். அது தேய்ச்சி முடிச்சுட்டு அதுக்கப்புறம் பாலிஷ் பண்ணணும். இதை வந்து எத்தனை லேயர் பண்ணலாம், ஒரு ரெண்டு லேயர் ரெண்டு லேயர் போட்டு முடிச்சுட்டு வச்சுருங்க. அதுக்கப்புறம் நம்ம வாசக்காலெலாம் ஃபுல்லாகவே வீடெல்லாம் பூசி முடிச்சுட்டு பட்டி பார்த்து பெயிண்டிங் ஒர்க்கெல்லாம் முடிச்சுட்டு கடைசியாக ஃபைனல் டச்சு ஒரு கோடு போட்டிங்கன்னா போதும். இதுதான் நம்ம இது பார்த்தீங்கன்னா எவ்வளோ சூப்பராக இருக்குது பாருங்கள். இதுதான் வாசக்காலுக்கு மெயின் டோருக்கு வாசக்காலுக்கு பாலிஷ் போடுறது. அதே மாதிரி நம்ம சேனல் பிடிச்சிருந்தா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிங்க, உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனலில் பார்த்தீங்கன்னா painting, art, design, house painting, structure பட்டி, வால் பட்டி, interior டிசைனு, நம்ம இந்த வீடியோலாம் போட்டிருப்போம். அதெல்லாம் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிங்க. மறக்காமல் பெல் பட்டன் அழுத்தி ஆல் கொடுங்க. என்னோடய லிங்க் எல்லாம் ஆட் ஆகிடும். அதெல்லாம் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிங்க. Thanks for வாட்சிங். நன்றி, வணக்கம். அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். Thank you.